Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 1800 ஏக்கர் லேண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், மாநில நெடுஞ்சாலை, இந்த மாநில நெடுஞ்சாலையில் அமைஞ்ச லேண்டு தான். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுக்கா, ராதாபுரம் தாலுக்கான்னு சொன்னாலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது பணக்குடி. இந்த பணக்குடி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு சேரன் மகாதேவி போகிற வழியில் ஒரு 6-6.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்டில் தான் ஃப்ரண்டேஜ். அதாவது மெயின் ரோட்டில் உங்களுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் ஃப்ரண்டேஜ் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரண்டேஜில் அமைஞ்ச ஒரு அழகான பூமி தான். அந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே செம்மண், அதாவது நல்ல செழிப்பான நல்ல வளங்களை கொண்ட ஒரு செம்மண் பூமி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலை தெரியுது பாருங்கள் பேக்கில். இந்த மலை சுற்றி ஃபுல்லாகவே அடிவாரம் வரைக்கும் நம்ம லேண்டு தான். நேராக இது வந்துட்டு உங்களுக்கு ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகும். ஸோ இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா விவசாயம், ஏன்னா நம்ம லேண்டை தவிர பாக்கி எல்லாமே இங்கே விவசாயம் தான். காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமியில் ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணுவாங்க. அப்படி தான் விவசாயம் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோலார் போடுறதுக்கு நல்ல அருமையான லேண்டு. ஆனால் மேடு பள்ளம் குண்டு குழி இல்லாத ஃபுல் சமநரப்பு லேண்டு தான். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு சோலார் சிஸ்டம் அமைக்கலாம், இல்லைன்னா விண்டு ஃபார்ம் அமைக்கலாம், இல்லை கம்பெனிஸ் அமைக்கலாம். கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலையில் அமைஞ்சனால உங்களுக்கு கம்பெனிஸ் அமைக்கலாம். ஸோ எல்லா பர்பஸுக்கும் நல்ல சூப்பரான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். தமிழ்நாட்டிலே மிக மிக விலை குறைஞ்ச பூமி. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 4.25 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 4250 தான் சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டிலே மிக மிக குறைஞ்ச விலையில் இந்த பூமி வந்திருக்குது. தேவைப்படுவர் உடனே நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், 1800 ஏக்கர் லேண்டு, ஒரு ஜம்பிங்கோ இல்லை எந்த ஒரு ப்ராப்ளமோ இல்லாத கிளியரான ஒரு லேண்டு தான். ஸோ இதில் ஜம்பிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. ஸோ பாருங்கள், நல்ல ஒரு அழகான லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்துருங்க. பாருங்கள், மண்ணை பாருங்கள், நல்ல அதாவது பல பர்பஸ், எல்லா பர்பஸும் யூஸ் ஆகிற மாதிரி விவசாயத்துலேருந்து உங்களுக்கு சோலார் விண்டு ஃபார்ம் கம்பெனி சமைக்கிறதுக்கு, இல்லை கார்ப்பரேட் கம்பெனி அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆன ஒரு அடிப்பொலி ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இது பாதைன்னா நம்ம லேண்டுக்கு உள்ளே போகிற பாதை தான். ஸோ இதை எக்ஸ்டென்ஷன் பண்ணி எவ்வளோ வேணாலும் நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணிடலாம். ஸோ நம்ம லேண்டுக்குள்ளே பாதை தான். பாருங்கள், 1800 ஏக்கர் பணக்குடியில், நம்ம திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடியில் அமைஞ்சிருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த 1800 ஏக்கர் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.